அனைவருக்கும் இனிய ஆடி மூன்றாம் வெள்ளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அம்பாலை நான் வந்து வீட்டுக்கு அழைச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஏற்கனவே நான் வந்து ஆடி ஸ்பெஷலில் முதல் வார வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி தாயாரை வந்து நான் வந்து அழைச்சி அவங்கள பற்றி சில விஷயங்களை நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரெண்டாவது வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஆதி மாரியம்மன், அதாவது சமயபுரம் மாரியம்மனுடைய அம்மாவான ஆதி மாரியம்மன் கோவில், கண்ணனூர் மாரியம்மன் கோவிலை பற்றி நான் வந்து சொல்லியிருந்தேன். அவங்களையும் வந்து அழைச்சிருந்தேன் ரெண்டாவது வார வெள்ளிக்கிழமை. இந்த பூஜை வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஆடி ஸ்பெஷல் அப்படிங்கிற என்னுடைய playlist இல் இருக்கும், கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதோட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த மூன்றாம் வெள்ளி. இந்த வெள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அம்பாளை வந்து நான் வந்து அழைச்சிருக்கேன். அதுல ஒரு அம்பாள் சன்னதியில தான் என்னுடைய திருமணம் வந்து நடந்துச்சு. இன்னொரு அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு தாய். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா காளின்னு இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவ காவல் தெய்வமா இருந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மக்களாகிய நம்ம மாதிரி ஆளுங்க நிறைய பேருக்கு வந்து வீடு இல்லாம வெட்ட வெளியில படுத்திருக்க நிறைய பேருக்கு கூரை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த மக்களுக்கு வந்து எப்பெல்லாம் வந்து வீடு கிடைக்குது, எப்ப வந்து அவங்களுக்குன்னு ஒரு கூரை வீடு கிடைக்குதோ அன்னைக்கு தான் நான் வந்து கூரை வந்து போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி இன்னமும் வெட்ட வெளியில காட்சி கொடுக்குற ஒரு அற்புதமான தாயை தான் வந்து இன்னைக்கு நான் வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து இன்னைக்கு வந்து இவங்களை பத்தி படிக்கும் போதும் இவங்களை பத்தி தெரிய வர்றதுக்காக நிறைய விஷயங்கள் நான் பார்க்கும் போதும் இப்படி ஒரு தாய் வந்து இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா இருந்தது. ஸோ இனிமே வந்து நம்ம இந்த கோவிலுக்கு போகும்போது அவங்களுடைய பெரிய ஒரு தியாகத்தையும் பெரிய ஒரு நல்ல எண்ணத்தையும் நமக்குள்ளேயும் கொண்டு வரணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிறதுல நமக்கு பெருமை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கடவுளை வந்து அம்பாளை வந்து தாயா நினைச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற கருணையும் அன்பும் நமக்கும் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து சாமியை சாமியா பார்த்துட்டு அந்த கன்னத்துல போட்டுக்குவாங்க, சூடம் ஏற்றுவாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க. ஆனா அவங்க சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் கிடையாது. நம்மளை நம்மளே பக்குவப்படுத்தி நல்ல வழியில வந்து நம்மளை கொண்டு போறதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பதிவு தான் நானும் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து மூன்றாம் வெள்ளி துளசி அம்மாவுக்கு தீபம் ஏற்றிட்டு நிலைவாசலுக்கு வந்து நல்லபடியாக வந்து இன்னைக்கு சுக்கிர ஹோரையில வந்து நான் வந்து பூஜை பண்ணேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா வந்து பூஜை பண்ணியாச்சு. வாசல்ல ரெண்டு பக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்து வச்சுட்டேன். தூப தீப ஆராதனை எல்லாமே நிலைவாசலுக்கு இன்னைக்கு தனியாகவே வந்து காமிச்சிருந்தேன். கல்கண்டு பிரசாதம் வச்சு நல்லபடியாக வந்து சாமி வந்து கும்பிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து யாரை வந்து வீட்டுக்கு அழைச்சோம் அப்படின்னா ரெண்டு அம்பாள் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுல முதல் அம்பாள் யாருன்னா உறையூர் வெக்காளி அம்மன். அவங்கள பத்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கவே மாட்டீங்க. எப்படி சமயபுரம் மாரியம்மனை தெரியாதவங்க இருக்க மாட்டாங்களோ அதே மாதிரி உறையூர் வெக்காளி அம்மனை தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க.
இவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. கண்டிப்பா நீங்க திருச்சியா இருந்தா உறையூர் கண்டிப்பா போயிருப்பீங்க, வெக்காளியம்மன் கோவிலுக்கு கண்டிப்பா போயிருப்பீங்க. அவங்க சில பேருக்கு வந்து வ-, வரலாறு வரலாறு தெரிஞ்சிருக்கும். ஆனா தெரியாதவங்களுக்காக இதை சொல்றேன். நீங்க கண்டிப்பா திருச்சி வந்தா இந்த உறையூர் வெக்காளியம்மன் கோவிலுக்கும் கண்டிப்பா வாங்க. அந்த அம்பாளுடைய கருணையை வந்து நீங்க வந்து முழுவதுமா பெறணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். உறையூர் ஆட்சி செஞ்சவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வன் பராந்தகர் அப்படிங்கிற ஒரு மன்னர். அவரு வந்து பாத்தீங்கன்னா உறையூர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப வந்து அந்த காலகட்டத்துல சாரமா முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து இருந்தார். அவரு வந்து ஒரு நந்தவனம் அமைச்சு, ஆஹ் உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு பாத்தீங்களா மலைக்கோட்டை, அங்க இருக்கிற தாயுமானவர் சன்னதிக்கு வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் தன்னுடைய நந்தவனத்திலிருந்து பூக்களை வந்து தொடுத்து மாலையா வந்து தாயுமானவருக்கு வந்து கொடுப்பாரு. அப்படி வந்து கொடுக்கும்போது அவருக்கு ஒரு ஆனந்தம் கிடைச்சது. அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிராந்தகன் சொல்லிட்டு ஒரு பூ வணிக விற்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நந்தவனத்துல இருக்க பூக்கள் எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஆசை, இந்த பூக்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கு, இதை பறிச்சுட்டு போய் நம்ம மன்னருக்கு வந்து மாலையா கொடுத்தோம்னா மன்னர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார் இல்லையா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலையா கட்டி போய் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பூக்களை பார்க்கும்போது மன்னருக்கு ரொம்ப ஆசை வந்திருக்கு. தினமும் வந்து எனக்கு இந்த மாதிரி பூ வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது உத்தரவிட்டதுக்கு அப்புறம் பூக்கள் வந்து பறிச்சுட்டு போயிருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த முனிவருக்கு ஒரு வருத்தம், என்னடா பூ வந்து பத்த மாட்டேங்குது, நம்ம தாயுமானவருக்கு எப்படி வந்து பூ வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எதனால குறையுதுன்னு பார்க்கும்போது இந்த பூ வணிகர் தான் பறிச்சுட்டு போயிருக்காரு. அப்ப தாயுமானவர் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பக்கமா பார்த்து அவருடைய அந்த தலையை சாய்ச்சி அந்த உறையூர்ல மண் மாரி மலையை வந்து பொழிய வச்சாரு. எதுக்காக அப்படின்னா அந்த பூவுக்கு ஆசைப்பட்டு கிடையாது. அந்த முனிவர் வந்து போய் பாத்தீங்கன்னா கண் கலங்கி நின்னார். உனக்கு எப்படி நான் வந்து பூ போடுவேன் இனிமேன்னு சொல்லி அழுவும் போது பக்தருடைய அழுகைக்காக வந்து பாத்தீங்கன்னா தாயுமானவர் அந்த இருக்கிற அந்த உறையூர் மன்னருக்கு ஆட்சி செஞ்ச அந்த இடத்துக்கு கோவமா பார்க்கும்போது மண் மாரி மழை பொழிஞ்சிருக்கு, மண்ணால வந்து வீடுகள்லாம் மூடப்பட்டிருக்கு. அப்படி வந்து இருக்கும்போது எல்லா மக்களும் போய் அந்த உறையூர்ல காவல் தெய்வமா இருக்கிற வெக்காளி அம்மனை போய் வந்து பாத்தீங்கன்னா சரணடைஞ்சிருக்காங்க. வெக்காளி அம்மன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தாயுமானவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டனால மண்மாரி மலை வந்து பாத்தீங்கன்னா நின்னு போச்சு. ஆனா அந்த மண்மாரி மலை பொழிஞ்ச அந்த சேதம் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் சரி பண்ணப்படலை. அப்ப வந்து நிறைய வீடுகள் வந்து பாழடைஞ்சு இடிஞ்சு விழுந்துருச்சு, மண்ணால மூடப்பட்டுருச்சு. அப்ப அம்பாள் என்ன சொன்னாங்கன்னு ஒரு சபதம் எடுத்தாங்க அப்படின்னா, எப்ப வந்து எல்லா மக்களுக்கும் வந்து கூரை வந்து இருக்கோ, கூரை அந்த வேய்ந்து வீடு வந்து கிடைக்குதோ அன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் வந்து கூரை வந்து வேணும், அது வரைக்கும் நான் வெட்ட வெளியில தான் இருப்பேன்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. அந்த உறுதிமொழி வந்து இன்னமுமே வந்து சில பேருக்கு இன்னமுமே சில மக்களுக்கு வந்து நிறைவேறலைங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து நமக்கு வந்து கடவுள் இவ்வளவு தூரம் வந்து வச்சிருக்காருன்னா நமக்கு கீழே இன்னும் எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை வந்து உணர்த்துவதற்கும் இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா வெக்காளியம்மன் இன்னும் வெட்ட வெளியில தான் வந்து இந்த அம்பாள் வந்து காட்சி தராங்க.
ஸோ அது அற்புதமான, தான் புள்ள கஷ்டப்பட்டா தானும் வந்து கஷ்டப்படுவேன் அப்படிங்கிறது வந்து தாய் குணம். அது எந்த தாயா இருந்தாலும் சரி, நம்ம பார்க்குற வந்து நியூஸ்ல பார்க்குற சில தாய்ங்களை வச்சு நீங்க வந்து எடை போடாதீங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்க அம்மா உங்க அம்மா இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் அம்மாவோட தியாகங்கள் வந்து நிறைய பேர் வெளியவே தெரியாது. அவங்க வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க, அவங்க சமைச்சு தானே போடுறாங்க, அவங்க துணி தானே துவைச்சு போடுறாங்க, இதுக்கு என்ன பெரிய வேலையான்னு சொல்லி நினைப்போம். ஆனா அவங்க ஒரு நாள் அந்த வீட்டுல இல்லைன்னா அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே அவங்க இல்லாதப்பதான் நமக்கு தெரியும் அவங்க அருமை. அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு தாய் தான் வந்து பாத்தீங்கன்னா வெக்காளியம்மன். இந்த கதையை வந்து நான் வரலாறு வந்து படிக்கும்போது எனக்கு கண்ணே ஒரு நிமிஷம் கலங்கிருச்சு. இவ்வளோ ஒரு அற்புதமான தாய் வந்து நம்ம திருச்சியில வந்து இருக்கிறது, நான் அந்த திருச்சியில வந்து பிறந்ததுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மாவோட ஒரு தல வரலாறு. இவங்க கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனை சீட்டு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதாவது நம்ம வந்து யாருக்காவது ஒரு விஷயம் சொல்லணும்னா லெட்டர் வந்து எழுதுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனை சீட்டு இருக்கு. அந்த சீட்டை வந்து எழுதி நம்ம வந்து பிரார்த்தனையை வந்து அவங்க நிறைவேற்றினதுக்கு அப்புறம் அம்பாளுக்கு நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ அதை வந்து செய்யலாம். இந்த கோவில்ல தல விருட்சமும் இல்லை, தல தீர்த்தமும் வந்து கிடையாது. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு கோவில்ல முக்கியமா இருக்கும். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் கண்டிப்பா வந்து இருக்கும். அந்த அபிஷேக பொருள்ல ஒவ்வொரு மாசத்துக்குமே இருக்கு. அது வந்து நான் தனியா வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல வந்து நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நான் அட அழைச்ச ரெண்டாவது அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்சபூதங்கள்ல தலமான ஒரு தலமான நீர் தலம், அதாவது ஜலத்தலம் அப்படிங்கிற ஜம்புகேஸ்வரர் ஆலயம் திருவானைக்காவில்ல இருக்கிற அந்த அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில் தான். அங்கதான் வந்து என்னுடைய திருமணம் வந்து நடந்துச்சு. இன்ன வரைக்குமே வாழ்க்கை வந்து அந்த அம்பாளுடைய அருளால சந்தோஷமா போயிட்டு இருக்குன்னா அவங்க அவங்களோட அனுகிரகம் தான் முக்கியமா காரணம். அந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளை பத்தி நான் ஏற்கனவே போன தடவை ஆடி மாத ஸ்பெஷல்ல வந்து போட்டிருந்தேன். ஆடி மாதத்துல வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ரொம்ப டீட்டெயில்டா அந்த வரலாறு வந்து போட்டிருந்தேன். இப்பவும் சொல்றேன், அது சிலந்திக்கும் யானைக்கும் கருணை காட்டிய ஒரு அற்புதமான ஒரு கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுவாமி அந்த ஜம்புகேஸ்வரர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த அகிலாண்டேஸ்வரி கோயில்ல போய் அந்த அம்பாளை வணங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பயப்பட்டாங்களாம். அப்ப அப்ப வந்து பாத்தீங்கன்னா உக்கிரமா காட்சி அளிச்சாங்களாம். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ஆதிசங்கரர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீசக்கர ரூபமான அந்த காதணிகளை தடாகைகளை வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு சாத்தி அவங்களுடைய காதுல வந்து இன்னமும் வந்து காதணி மட்டும் பாத்தீங்கன்னா அவ்வளோ பெருசா இருக்கும். அது அவங்கள சாந்தப்படுத்துறதுக்காக ஆதிசங்கரர் மூலமா சாத்தப்பட்டது. அந்த மாதிரி ஒரு அற்புதமா வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அகிலாண்டேஸ்வரி தாயார் வந்து அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா உச்சிகால பூஜையில அகிலாண்டேஸ்வரி அம்பாள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு யானை ம யானைக்கு முன்னாடி அவங்க நடந்து போய் சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்சிகால பூஜையில அன்னாபிஷேகம் நடக்கும். அப்ப வந்து அங்க இருக்கிற தூபதீப ஆராதனை அபிஷேகம் இது எல்லாமே வந்து சிவாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வேடமிட்டு அங்க போய் பண்றது ஒரு சிறப்பு. அதே மாதிரி இந்த கோவில்ல காலையில வந்து பாத்தீங்கன்னா கோமாதா பூஜை, கோ பூஜைங்கிறது நடைபெறும். இது எல்லாமே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். அது மட்டும் இல்லாம திருநீற்றை வந்து தங்கமா மாத்தின ஒரு எம்பெருமானின் திருவிளையாடல் வந்து நடந்த அற்புதம் செய்த சுவாமியோட திருவிளையாடல் நடந்த இடம் தான் இந்த ஒரு கோவில். கண்டிப்பா வந்து நீங்க திருச்சி வந்தீங்கன்னா கோவிலுக்கு வாங்க. நாங்க போன வாரம் ரெண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர மணி பதினொன்றையாச்சு. நாங்க வந்து ஆறரை மணிக்கு அங்க போனோம். அவ்வளவு கும்பல். ஆஹ் வர்றதுக்கு வீட்டுக்கு பதினொன்றையாச்சு. நாங்க ப வெளியே வரும்போதே வந்து நிறைய பேர் அப்பதான் வேற உள்ள போனாங்க. அன்னைக்கு எப்படியும் பன்னெண்டு மணி வரைக்குமே கோவில் திறந்தா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கும்பல். கோவில் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சுத்தி வட்டாரமே பெருசா இருக்கும். நல்ல பெரிய கோவில் தான். ஆனா உள்ள வந்து போகும்போது நம்ம குனிஞ்சுதான் வந்து போய் பார்க்கணும். அந்த சிவலிங்கத்தோட அந்த நீர்மட்டமும் காவிரி க தாயோட அந்த நீர்மட்டமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். காவிரியில நீர் வற்றுனா கூட அந்த சிவலிங்கத்துக்கிட்ட இருக்கிற நீர் வந்து வற்றாது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு அற்புதமான ஒரு கோயில் இது. பஞ்சபூதங்கள்ல ஒரு கோயில். அதோட மட்டும் இல்லாம இங்க வந்து இந்த நாகலிங்க பூ வந்து கிடைக்கும். அதே மாதிரி மனோரஞ்சித பூ கிடைக்கும், மறிக்கொழுந்து கிடைக்கும். ரொம்ப வித்தியாசமான வாசனை மிகுந்த பூக்கள் எல்லாமே இந்த கோவில்ல வந்து கிடைக்கும். நம்ம வந்து அம்பாளுக்கு சாத்தி மகிழ்விக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதி ஒரு அற்புதமான கோயில். அது மட்டும் இல்லாம இங்க வந்து குபேரலிங்கம், குபேரர் வந்து சிவபெருமான வணங்கி ஆசீர்வாதம் பெற்று தன்னோட சொத்துக்களை எல்லாம் பெற்ற ஒரு கோவில். அதனால இங்க தனியா வந்து குபேரலிங்கம்னே ஒரு கோ ஒரு சன்னிதி வந்து இங்க தனியாவே இருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கும் நீங்க வந்து கண்டிப்பா வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. ஸோ நல்லபடியா வந்து நீங்க திருச்சிக்கு வரும்போது இந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடைய அருளையும் அந்த ஜம்புகேஸ்வரர் அருளையும் நீங்க பெறணும். அதே மாதிரி நம்மளுடைய வெக்காளி அம்மன் தாய், அவ இனிமே தாய் தான். அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இனிமே வந்து அந்த கோவிலுக்கு போகும்போது அவ வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படும் போது அதை பார்க்கும்போது எங்களுக்காக தான் நீ கஷ்டப்படுறியா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தோணும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில மனசை வந்து தொட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்பாளுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.